இறுதியாக Islam வந்து எவன் தப்பு பண்ணாலும் அவனுக்கு தண்டனை கொடுக்க சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம். உன்னைய மாதிரி வந்துகிட்டு கற்பழிச்சவனுக்கு பத்தாயிரம் ரூபாய் பணமும் தையல் மிஷினும் கொடுக்க மாட்டோம். நீ நினைச்சுக்கிட்டு இருக்கிற அவன் முஸ்லீமா இருந்தாலும் அவனுக்கு கொடுக்க வேண்டிய தண்டனையை கொடு என்று சொல்கின்றோம். இறுதி தூதர், உத்தம தூதர், உலக தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் டிக்ளேர் பண்ணாங்களே, திருடுனா கைவெட்டு தான், அது யாரா இருந்தாலும் சரி, என்னுடைய மகள் ஃபாத்திமா திருடினாலும் அவளுடைய கையை நான் வெட்டுவேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களே, அதுதான் எங்களுடைய தீர்ப்பும். அந்த தீர்ப்புக்கு நாங்கள் கட்டுப்படுகின்றோம். எவன் தப்பு பண்ணாலும் அவனுக்கு தண்டனையை கொடு. நீ ஒரு சமுதாயத்தின் மீது கொண்டிருக்கக்கூடிய காழ்ப்புணர்வானது உங்களை அந்த நீதத்தில் இருந்து, நீதி செலுத்துவதிலிருந்து பிறழுமாறு செய்துவிட வேண்டாம் என்ற அந்த இறை கட்டளையின் அடிப்படையில நாங்கள் என்ன செய்கின்றோம்? யார் தப்பு பண்ணாலும் அவனுக்கு தண்டனையை கொடு என்று சொல்கின்றோம். ஆனா நீ என்ன செய்யற? அவன் தான் செய்திகள்லாம் வந்துகிட்டு இருக்கு. அதாவது நம்ம உண்மையான குற்றவாளி பிடிபடணும்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். Y G Mahendran, S V Sekaran, H Raja நினைக்கிறாங்க, பிடிக்கப்படுறது முஸ்லீமா இருக்கணும்னு நினைக்கிற. அதுதான் உன்னுடைய நிலைமை. நீ அப்படிப்பட்ட ஈன புத்தியோட இருக்கிற. நாங்கள் எவன் தப்பு பண்ணாலும் அவனை தண்டிக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கின்றோம். வாயிதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.